அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. பணம் சேர, செல்வம் சேர, தனவசியம் உண்டாக இந்த நான்கு எழுத்தை இந்த இரண்டு பொருளை கொண்டு எழுதுங்கள். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கலை, எதிரி தொல்லைன்னு என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கேற்ற முறையான பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை இரவு உங்கள் வீட்டு நிலைவாசல் எழுதலாம், பௌர்ணமி இரவு நிலைவாசல் எழுதலாம், அமாவாசைக்கு முதல் நாள் இரவு நிலைவாசல் எழுதலாம், ரத சப்தமி நாளில் நிலைவாசல் எழுதலாம், உங்கள் பிறந்த நாள் வரக்கூடிய நாள், சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இந்த நாட்கள் எல்லாம் எழுதலாம். இப்போ நான் சொன்ன இந்த நாட்கள்லாம் ஒரு சின்ன நோட்டில் எழுதி கூட வச்சுக்கோங்க. இந்த இரண்டு பொருளுமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசியை எடுத்துக்கணும். அந்த பச்சரிசியை நீங்களே உங்கள் வீட்டில் பச்சரிசி மாவு கடையில் வாங்குறதுக்கு பதிலாக பச்சரிசியை கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் தண்ணீரில் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு அந்த பச்சரிசியை காற்றுல, அதாவது ஃபேன் காற்றுலேயே உலர வச்சு மிக்சியில் போட்டு நல்லா கொர கொர கொரன்னு, அதாவது கோலப்பொடி பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். நாட்டு சர்க்கரையை சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. விருட்ச வழிபாடு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதாவது அந்த காலத்துலலாம் விருட்சத்துல தான் தெய்வங்களை வணங்குனாங்க. எல்லாருக்குமே தெரியும் பிள்ளையார் அப்படின்னா எங்கே இருப்பார், குளத்தடியில தான் இருப்பார், அரச மரத்துக்கடியில தான் வந்து பிள்ளையார் இருப்பார். அது மாதிரி அந்தந்த கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களின் சக்தி வந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய விருட்சத்துக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க. இப்போ நான் சொன்ன இந்த சூட்சமத்தை உங்கள் கோவிலில் இருக்கக்கூடிய விருட்சங்கள் அல்லது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு துளசி செடியாவது வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த துளசி செடிக்கு பக்கத்தில் கூட நீங்கள் எழுதலாம். இப்போ இந்த ரெண்டையும் நீங்கள் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இப்போ நான் சொன்ன இந்த நாட்களில் நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்பவி அப்படின்னு எழுதணுங்க. நற்பவின்னு எழுதணும். நிலைவாசல் எழுதலாம், பூஜையில் எழுதலாம், சமையலறையில் எழுதலாம், அடுத்து துளசி செடிக்கு பக்கத்தில் எழுதலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே பிள்ளையார் கோயில், அதாவது அரச மரத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார், வேம்பு மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய அம்மன், இதை மாதிரி மரத்துக்கு அடியில் போய் நீங்கள் எழுதுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த இடத்துல தான் எறும்புகள் அது உணவாக வந்து உடனடியாக எடுத்துக்கும். இந்த சூட்சுமத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்களேன். இந்த நான்கு எழுத்தை இந்த ரெண்டு பொருளை வச்சு நீங்கள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பண ரீதியான பொருளாதார ரீதியான கஷ்டம் நிச்சயமாக தீரும். அதுவும் தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் செஞ்சீங்கன்னா எப்பேற்பட்ட பொருளாதார நெருக்கடியும் நிச்சயமாக சரியாகுங்க.
இந்த நற்பவி அப்படிங்கிற வார்த்தை அவ்வளோ சக்தி வாய்ந்த வார்த்தை. அதுவும் இந்த பொருளை கொண்டு எழுதும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த நான்கு எழுத்து இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியுமே வச்சுருக்கேன். பார்த்து கூட நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க அல்லது வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.